ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயினுக்கு ஒரு கஷ்டம் பிரச்சனைனா கண்டிப்பாக வந்து நம்ம அன்னபூர்ணி அம்மா வந்து அதிரடியாக ராஜேஸ்வரிக்கு பண்ணலைனாலும் தான் பொண்ணுக்கு நான் இருக்கேன் அப்படின்ற நிலையில் அவங்க இருக்கிறது நம்ம ஹீரோயினுக்கு ஒரு மிகப்பெரிய ஆறுதல் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ என்ன விஷயம்னா, விஜய்க்கு கொஞ்சம் கூட வந்து நம்ம ஹீரோயின் மேலே அன்பில்லாத அளவுக்கு தான் ராஜேஸ்வரி சொல்கிறத கேட்டு பயங்கரமாக ஆடிக்கிட்டு இருக்காரு. வார்த்தைகளாலும் பயங்கரமாக பேசுகிறாரு. அந்த ஆல்ப விஷயம் நம்ம ஹீரோயின் மனசை ரொம்ப கஷ்டப்படுத்திருச்சு. விஜய் பேசின வார்த்தை, இந்த ரஞ்சிதா நடந்த விதம் எல்லாமே அவங்க ரொம்ப டிப்ரெஷனான மூடுக்கு தான் போயிருப்பாங்க. சின்ன குழந்தைக்கு தெரிஞ்ச அளவு கூட யாருக்குமே நம்ம ஹீரோயினை புரிஞ்சுக்கிற மனசு இல்லைன்னு சொல்லணும். ஸோ அந்த இடத்துல யாரா நம்ம ஹீரோயினை காப்பாற்ற வருவாங்கன்னா எப்பயுமே நம்ம அன்னபூரணி தான். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் தான் நடந்திருக்கு. அதோட ஹைலைட்டாக அவங்க குடும்பத்தில் அவங்க ஊரில் அதாவது கோயில் கும்பாபிஷேகத்துக்காக அமௌண்ட் வசூல் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. ஸோ ராஜேஸ்வரி எல்லாம் பேசிகிட்டு இருந்துட்டு யார் என்னன்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. நம்ம ஊருக்காரங்கடா, நம்ம ஊர் கோயிலில் கும்பாபிஷேகத்துக்காக வசூல் பண்ண வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ராஜேஸ்வரி ஒரு பெரிய பல்கான அமௌண்ட்டை கொடுக்குறாங்க. தலை குனிஞ்சு ரொம்ப நன்றிம்மா நன்றிம்மான்னு சொல்லிட்டு வந்தவர் வாங்குறாரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன, அவங்க கிளம்பி போகிற டைமில் கரெக்டாக அன்னபூரணியும் நம்ம ஹீரோயினும் வந்துடுறாங்க. என்ன சார் யார் நீங்கன்றாங்க. இல்லை நாங்கள் ராஜேஸ்வரியோட ஊருக்காரங்க அப்படின்றாங்க. ஸோ நீங்கள் அப்படின்னு கேட்குறப்ப இந்த வீட்டு மருமக. அப்படியா, தெரியாதுமா, மன்னிச்சிருமா, கண்டிப்பாக நீங்களும் வந்துடணும் அப்படின்றாங்க. ஸோ அந்த வகையில் வந்து நம்ம அன்னபூர்ணி எப்படியாவது இவளை நல்லபடியாக விஜய் கூட வாழ வைக்கணும் தான் அவங்களும் போராடிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் ராஜேஸ்வரி என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே பாருடா, கோயிலில் கும்பாபிஷேகம் இது வேலை ஆகிட்டு இருக்கு. ஸோ நம்ம கண்டிப்பாக அங்கே போய் 2 நாள் இருந்து நிம்மதியாக சந்தோஷமாக குடும்பத்தோடு இருந்துக்கிட்டு வரணும். கட்டாயம் நம்ம அங்கே போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க அக்கா பேச்சு அவர் எங்கே மறுத்துருக்காரு, சரிக்கா அப்படின்ற நிலையில தான் விஜய் வந்து நடந்துப்பார். இந்த நிலையில் அன்னபூர்ணிக்கு ஒரு விஷயத்த ராஜேஸ்வரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதாவது விஜயும் அவங்க மட்டும் குடும்பத்தோடு போவாங்க அப்படின்ற நிலையில் பேசினோடனே, என்ன நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, புருஷன் பொண்டாட்டியை பிரிச்சுட்டு அப்படி என்ன கோயிலில் போய் அங்கே 2 நாள் இருந்து பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு செம காண்டாக கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் ஏதாவது பேசுனீங்கன்னா நான் ஏதாவது பேசி விட்ருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி சொன்னோன்னே, இங்கே பாருங்கள், என் பொண்ணு இல்லாமல் அங்கே போகிறதுக்கு நான் விட மாட்டேன், என் பொண்ணு வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினச்சா நான்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டேன்னு அவங்க அதிரடியாக கொடுத்த விஷயம் சூப்பர் தான் அப்படின்னு பார்ப்போம். ராஜேஸ்வரியா நம்ம அன்னபூர்ணி முன்னாடிலாம் ராஜேஸ்வரியால் விஜயும் ஹீரோயினும் பிரிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.